அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற தலைப்பு, அதிலே இப்போ இரண்டாவது பதிவு. இந்த மரணமிலா பெருவாழ்வு என்பது வள்ளலார் உபயோகப்படுத்திய வார்த்தை. இதற்கு முன்னே யாரும் மரணமிலா பெருவாழ்வு என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அது யாருக்கும் அது மாதிரி தெரியாது. அதுக்கு முன்னே கேட்டவங்கெல்லாம், ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டவங்கெல்லாம் அருளாளர்கள் என்ன வேண்டினார்கள் என்றால், எனக்கு முத்தி கொடு சித்தி கொடுன்னு வேண்டினாங்க, நான் பிறக்கப்படாதுன்னு வேண்டினான். அப்படி பிறக்கக்கூடாதுன்னு வேண்டி வேண்டி ஒருத்தரும் பிறக்காமல் இருக்க முடியலை. அப்போ என்ன கேட்டாங்க? நான் பிறந்தாலும் உன்னை மறவாதிருக்க வேண்டும் இறைவா என்று வேண்டினார். ஆகையினால இந்த பிறவாமை வேண்டும் வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆனால் பிறவாமல் இருக்க முடியவில்லை. இப்போ வள்ளலாரினுடைய சிந்தனை, இறந்தால் தானே பிறக்க வேண்டும், அதனால இரவாமை வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினார். இறந்தால் பிறந்துதான் ஆக வேண்டும். இந்த உடம்பை விட்டுட்டு ஆன்மா பிரிஞ்சு போச்சுன்னா அந்த உயிர், அந்த உயிரினுடைய மூலம் ஆன்மா, அந்த கனல், அதுதான் சிவம். அது பிரிஞ்சு போச்சுன்னா உடம்பை விட்டுட்டு அப்போ மறுமுறை பிறந்துதான் ஆக வேண்டும். எப்பொழுது இந்த பிறவாமை வேண்டும் இரவாமை வேண்டும் என்பதெல்லாம் மனிதன் மட்டும்தான். விலங்குகளுக்கெல்லாம் இந்த பிரச்சனையே இல்லை. அது பிறக்கும், விதி வந்த போது இறந்து போகும். அதற்கு இறைவன் என்று ஒன்று இருப்பதாகவோ சிந்திக்க வேண்டும் என்றோ அந்த நிலை அறிவு அதற்கு இல்லை. இந்த மனிதன்தான் இறைவனிடம் வேண்டி பெற வேண்டும், நல்லா வாழணும், அல்லது இந்த மாதிரி பிறவாமை வேண்டும் என்றெல்லாம் வேண்டுவது இந்த மானுடம், மனிதன்தான்.
அதனால் இவர்கள் பலவாறு வேண்டி வேண்டி இறைவனை எப்படியெல்லாம் போற்ற வேண்டுமா, என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அவைகளெல்லாம் செய்து நான் பிறவாமல் இருக்க வேண்டும், பிறவாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டி அவர்கள் நிறைவு பெறவில்லை, நிறைவு பெறவில்லை. அதனால தான் பிறந்திறந்து பொய்க்கரியே பெற நினைத்து ஏமாந்த பேதையர் போல் என நினையேன் அப்படின்னு சொல்கிறார். பிறந்து பிறந்து இறந்து போகின்ற அவர்களைப் போல பேதையர்னே சொல்கிறார். நிறையறிவு இல்லாதவர்கள் அவர்கள் போல என்ன நினச்சிக்காதீங்கய்யா பெருமானே, இறைவனே. அதனால் எனக்கு இரவாமை வேண்டும், அந்த இயற்கை நிலை எதுவோ அது வேண்டும், இயற்கை நிலை நீ எதுவோ அது நானாக வேண்டும், அந்த முழு முதலாக வேண்டும் என்று சிந்தித்தார்கள். ஆகையினால அவர்கள் நிலையெல்லாம் விட இவருடைய நிலை அந்த இரவாமை. இப்போ இரவாமைக்கும் அந்த பிறவாமை, ஏன் இரவாமை வரம் வேண்டும் என்று கேட்டார்கள் என்று தெளிவாயிருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த இரவாமை என்பது அப்போ இறக்கலைன்னா என்னையா பண்ணுறது, சாவாமே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போ சாகாமல் இருந்து வாழுதல், வாழ்வு, அந்த பெருவாழ்வு, அதான் நித்திய வாழ்வு என்று சொல்லுகிறார். அந்த நித்திய வாழ்வும் அது துன்பம் நிறைந்த வாழ்வு அல்ல, பேரின்ப பெருநிலை வாழ்வு. அது இன்பமுறலாமே என்று சொல்லுகின்றார். இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே என்று முடிப்பார்கள். எனவே அந்த பேரின்ப பெருவாழ்வு தான் அந்த மரணமிலா பெருவாழ்வு. அடுத்து மேலே பார்ப்போம் அடுத்த பதிவு.